வணக்கம், நான் doctor Subburaja Thiyagarajan, consultant interventional cardiologist, S P T hospital. இன்னைக்கு இந்த உலக அஹ், இருதய தினத்தை முன்னிட்டு நம்ம rotary club district three two zero one மற்றும் பதினெட்டு கிளப் ரோட்டரி கிளப் இணைந்து அஹ், இப்படி ஒரு மினி மேரத்தான் பல்ஸ் ஹார்ட்டத்தான் சொல்லிட்டு ஒரு ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். இதுக்கு முக்கியமான காரணம் வந்து நம்ம ஹார்ட் ப்ராப்ளம் ரொம்ப யங் ஏஜ்ல ரொம்ப அதிகமாக வந்துட்டு இருக்கு. இந்த யங் ஏஜ்க்கு வர்றதுக்கு காரணம் lack of physical activity, life style modification பண்ணாதனால நிறைய நோய்கள் வருது. ஸோ ஸோ இந்த யங் ஹார்ட் அட்டாக்ஸை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் தான் ரொம்ப முக்கியமான அங்கம். ஸோ இன்னைக்கு இந்த பல்ஸ் ஹார்ட்டத்தான்ல பல்ஸ் அவங்க நம்ம ஹார்ட் ரேட் வந்து படிப்படியாக ஏற்றி படிப்படியாக குறைக்கிற மாதிரி கான்செப்ட்ல வச்சிருக்கு. So first kilometre walk, second kilometre jog, அதுக்கப்புறம் run third kilometre, fourth kilometre திருப்பி ஜாக், அதுக்கப்புறம் வாக். ஸோ இந்த ஃபேஸ்ல உங்க ஹார்ட் ரேட் மெதுவாக ஏறும் அண்ட் ரன் அப்போ பீக்குக்கு போகும், திருப்பியும் மெதுவாக குறையும். ஸோ இதனால உங்க ஹார்ட் ரேட் எவ்வளோ தூரம் உங்களால கெப்பாசிட்டி இருக்குன்னு உங்களால் அசஸ் பண்ண முடியும். இவ்வளோ நாள் நீங்க இந்த மாதிரி ஆக்டிவிட்டி பண்ணலன்னா இது இது உங்களுக்கு வந்து ஒரு ஐ ஓப்பனிங். இந்த மாதிரி நம்ம பண்ணி நம்ம ஹார்ட்டை நல்லா வச்சுக்கணுங்கிறதுக்காக இந்த பல்ஸ் ஹார்ட்டத்தான் இது பண்ணியிருக்கு. அண்ட் முக்கியமா இந்த ஏஜ் டுவெண்ட்டில இருந்து ஃபார்ட்டி இயர்ஸ்க்குள்ள ரொம்ப அதிகமான ஹார்ட் அட்டாக், ஆல்மோஸ்ட் ஒருத்தர் அஞ்சு பேர்ல ஒருத்தர் வந்து டெத் ஆகிறவங்கள நாற்பது வயசுக்குள்ள இருக்காங்க இப்ப இருக்கிற கரண்ட் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ். ஸோ அதனால இந்தியாவில் வந்து நம்ம heart heart attack, heart related disease ரொம்ப அதிகமாயிட்டு இருக்கு. இதுக்கு முக்கியமான காரணம் லைஃப் ஸ்டைல் டிசீசஸ், நம்ம ஒபிசிட்டி, நம்மளோட ஸ்மோக்கிங், நம்மளோட ஆல்கஹால் அண்ட் அதர் ட்ரக்ஸ் இப்போ நிறைய யங்ஸ்டர் மத்தியில் பரவிட்டு இருக்கு. ஸோ இதை நம்ம அவாய்ட் பண்ணணும், இந்த அவேர்னஸ் கிரியேட் பண்ணுங்கிறதுக்காக இந்த பல்ஸ் ஹார்ட்டத்தான் வச்சிருக்கோம்.
எஸ்பிடி ஹாஸ்பிட்டல்ஸ் கூட சேர்ந்து ரோட்டரி கிளப்ஸ், கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய ரோட்டரி கிளப்ஸ் வந்துட்டு இந்த அவேர்னஸ் ப்ரோக்ராமை நடத்துறாங்க. ரோட்டரியோட உன்னதமான நோக்கமே என்னன்னா டிசீஸ் ப்ரிவென்ஷன். டிசீசஸ்கள் எங்கேயுமே இருக்கக்கூடாது. அதாவது நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்ற அந்த நோக்கத்துடன் செயல்படக்கூடியது ரோட்டரி. அந்த பார்ட் ஆஃப் the ப்ரோக்ராம்ல தான் எஸ்பிடி ஹாஸ்பிட்டல்ஸ் கூட சேர்ந்து இருதய நோய்களை எப்படி நம்ம வந்துட்டு ப்ரிவென்ட் பண்ணலாம், அதே சமயத்துல ஹெல்த்தியா எப்படி வாழ முடியும், நல்ல உடல் வாகுடன் நோயற்ற ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்காக வேண்டிய ஒரு சாதனைகளை எப்படி செய்வதுன்றது தான் இந்த ப்ரோக்ராமோட நோக்கம். அதுக்கு நாங்க ரோட்டரி கிளப்ஸ் எஸ்பிடி ஹாஸ்பிட்டல்ஸுடன் இணைந்து செயலாக்கம் செய்யக்கூடிய ப்ரோக்ராம் தான் இன்றைய காலை நாம பார்த்தது. இதை வந்துட்டு நீங்க எல்லாத்துக்கும் எடுத்துட்டு போகணும், மக்களுக்கு எடுத்துட்டு போகணும், நம்ம கோயம்புத்தூர் வாழ் மக்களுக்கு எடுத்துட்டு போகணும். இந்த செய்திகளை நீங்க கொ- கொண்டு போனீங்கனாலே அதே ஒரு பெரிய அவேர்னஸ் ப்ரோக்ராமா இருக்கும் அப்படின்றது எங்களுடைய வேண்டுகோள். நன்றி.